எப்பொழுதுமே கையில கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டு வெளியில நடமாடக்கூடியது. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல அவர்களுக்கு ஏற்படும். வரவேண்டிய பணம் இதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை தம் பக்கம் ஈர்க்க முடியும். அதாவது அட்ராக்ஷன் அட் இட்ஸ் பீக். இவருடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல டெவலப்மெண்ட், ஒரு அபிவிருத்தி. வயதையும் தவிர இவங்களுடைய வீடு வாகனங்கள்ல ஒரு பொலிவு, ஒரு நல்ல இன்டீரியர் பண். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு ரெண்டு தடவை சுக்கிரன் சொந்த வீட்டுல வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டுல வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது. என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும். நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது, நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி பலம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து இங்கு மாரகாதிபதி அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்தாலும் ஒரு சுப கிரகம் இரண்டாம் வீட்டில் ஆட்சி அப்படிங்கும் பொழுது அந்த தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயங்களிலும் மேஷராசிக்கு ஒரு அபரிதமான சுப பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு பக்கம் மேஷராசிக்காரங்கெல்லாம் வந்து சார் எங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு பயம் மனசுல இருந்துகிட்டே இருந்தாலும் இந்த சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, எப்பொழுதுமே கையில கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டு வெளியில நடமாடக்கூடியது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல அவர்களுக்கு ஏற்படும். வரவேண்டிய பணம் தனப்பிராப்தம் அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். பேச்சுல ஒரு இனிமை, அதாவது இத்தனை நாளா எதையோ ஒரு சோகமாகவோ இல்லை ஏதோ ஒரு கோபமாகவோ பேசிக்கொண்டிருந்த இந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு இனிமையாக, அதாவது அதை கேட்கும் பொழுதே நம்ம அதுல லயிச்சு போகிற மாதிரி, நம்ம மயங்குற மாதிரி, அதாவது இவருக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு அட்ராக்டிவாக பேசக்கூடிய அமைப்பு என்பது மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை தம் பக்கம் ஈர்க்க முடியும். அதாவது அட்ராக்ஷன் அட் ஸ்பீக் அப்படின்னு சொல்லுவது போல் நிறைய புது புது வாடிக்கையாளர்களை ஈர்ப்பது, இதெல்லாம் மேஷராசிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து, குறிப்பா கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம், ஒற்றுமை, இதனால் ஒரு சுபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
முதலில் சூரியனின் சாரத்தில், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவருடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல டெவலப்மெண்ட், ஒரு அபிவிருத்தி, வயதை அனுசரித்து அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, அனுகூலமான பாசிட்டிவான பலன்கள் என்பது ஏற்படும். பிறகு சந்திரனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுடைய மாத்துர் வர்க்கம் வயதை அனுசரித்து அம்மாக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, டெவலப்மெண்ட்டு, அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் ஹெல்த்தாக இருந்தாலும் ஏற்படும். இதையும் தவிர இவங்களுடைய வீடு, வாகனங்கள்ல ஒரு பொலிவு, ஒரு நல்ல இன்டீரியர் பண்றது, ஒரு லக்ஸுரியான வாகனம் வாங்குவது, கம்ஃபர்ட் அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்வது, இந்த மாதிரி அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பிறகு செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீஷத்தில் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இவர்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், உறவு முறை, குறிப்பாக சகோதரர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை சிக்கல் என்பது தீரும். சார், நான் இடம் விற்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு நல்ல விலை வரணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இடம், பூமி, தொழில் போன்ற விஷயங்கள் சுக்கிரன் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது சில நேரங்களில் சில எதிர்பாராத திடீர் ராஜயோகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த சுக்கிரன் ஆட்சி ஒரு மாத காலம் மேஷராசிக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக இருக்கிறது. இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார், நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain keep subscribe. Meet you soon. Thank you friends.